Hello everyone, இதுவரைக்கும் எமது BITTRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சொன்ன ஓர்டர்ல அடுத்தது எங்க இருக்கு?
தொடர்புட.
தொடர்புடைமை. ஓகே, தொடர்புடைமை இருக்கு தானே பாருங்க. 34 தொடக்கம் 38 வரை அணவினாக்கள். இது என்னது? தொடர்புடைமை. சரியா? அப்ப இதுக்கு வாங்களா? தொடர்புடைமையோட வாங்க. ஓகே, ஒவ்வொரு வினாவின் கீழேயும் ஆரம்பத்தில் தரப்பட்டுள்ள இரு சொற்களிடையே காணப்படும் தொடர்புக்கு சமமான தொடர்பை கொண்டுள்ள சொற்களை தெரிவு செய்து அதற்குரிய தெரிவின் இலக்கத்தை வினாவின் எதிரில் புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. சமமான தொடர்பு பார்ப்போம். சரியா? விவசாய நிலம் வேலி, என்ன தொடர்பு அது?
பாதுகாப்பு.
ஓகே, பாதுகாப்பு. விவசாய நிலத்துக்கு என்னது வேலி அமைப்பாங்க? பாதுகாப்பு. சரி, அப்படி பாதுகாப்புவோட சம்பந்தப்பட்ட யோசிங்க அப்ப என்ன ஆன்சர் வரும்? ஓகே, நிறைய பேர் ரெண்டாவது சொல்றீங்க, சில பேர் முதலாவது சொல்றீங்க, சில பேர் மூணும் சொல்றீங்க. சரி பாப்போம். பாதுகாப்பை பத்தி பாருங்க. வீட்டுக்கு மதில் பாதுகாப்பு, அதாவது வீடு மதில் பாதுகாப்பா. வீட்டை வளைச்சு மதில் கட்டுறாங்க, பாதுகாப்பு தானே. விவசாய நிலத்துக்கு வேலி மாறி வீட்டுக்கு மதில். சரியா? ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்ல, வேலி என்று சொல்றது என்ன? அது எல்லையை தீர்மானிக்கிற. விவசாய நிலத்தை வளைச்சு வேலி அடிச்சோம்னா நாங்க எங்கட நிலத்துக்கு மட்டும் வேலி அடிப்போம், அது எங்கட எல்லையை நாங்க தீர்மானிச்சு கொள்ளலாம். அதே போல வீட்டை சுற்றி மதில் கட்டுவதன் ஊடாக எங்கட எல்லை, எங்கட வளவு, அதுல எல்லையை நாங்க தீர்மானிக்கலாம் இல்லையா? பாதுகாப்பு அதோட சேர்த்து எல்லையை தீர்மானிக்கலாம். சரி, குளத்துக்கு அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அணைக்கட்டு வருமா, குளக்கட்டு வருமா? சொல்லுங்க. அணைக்கட்டு என்று சொல்றது என்ன?
குளக்கட்டு.
குளக்கட்டு என்னன்னா அணைக்கட்டு என்னன்னா ரெண்டு முண்டா வேற வேறையா?
வேறு வேறு.
குளத்துக்கு பாதுகாப்புக்காக அமைக்கப்படுறது அணைக்கட்டு அல்ல, அது குளக்கட்டு. சரியா? குளக்கட்டா. அணைக்கட்டு என்று சொல்றது என்ன? மேலதிகமான நீரை வெளியேற்றது. சரியா? குளத்துல உள்ள மேலதிகமான நீரை வெளியேற்றது என்ன? அணைக்கட்டு. அப்ப குளத்துக்கு பாதுகாப்பு அமைக்கப்படுறது என்ன? குளக்கட்டு. சரியா? அப்ப ரெண்டாவது வராது. கடலுக்கு கடற்கரை பாதுகாப்பா? அது வராது. ஓகே, புகைப்படத்துக்கு சட்டகம் பாதுகாப்பா?
புகைப்படம்னு சொல்றது தெரியும் தானே? வீடுகள்ல சில பேர் வந்து படங்களை வந்து பிரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. பிரேம் பண்ணன்னு சொல்லுவாங்க. பிரேம் பண்ண போட்டோவை சரியா வளைச்சி அந்த மரம் மாதிரிக்கும் பொதுவா மரத்தால் ஆன வளைச்சி பலகை மாதிரி அடிச்சு சரியா அதுக்கு கிளாஸ் எல்லாம் போட்டு வைப்பாங்க. பிரேம் பண்ணன்னு சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க புகைப்படத்துக்கு சட்டகம் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. பாதுகாப்பு ஓகே, பாதுகாப்பா எடுக்கலாம். ஆனா எங்களுக்கு அந்த அளவு என்னன்னு சொல்றேன் 100% ஓகே என்ன எடுக்கலாம் அந்த ஆன்சர். எல்லா புகைப்படத்துக்கும் சட்டம் சரி வராது தானே இல்லையா? புகைப்படம் மட்டும் அது மட்டும் இல்லை, என்னோட போன்ல இருக்கிறது ஒரு புகைப்படம் தான், அதுக்கு சட்டம் இருக்கா அப்படி பார்த்தா இல்ல. சரியா? அப்ப மிகவும் பொருத்தமான ஆன்சரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது முதலாவதா வீடு மதில். சரியா? நிறைய பேர் பிள்ளையான ஆன்சர் தான் கொடுத்தீங்க இல்ல பாருங்க, நிறைய பேர் பிள்ளையா, ஒரு சில பேர் ஆன்சர் பண்ணீங்க ஓகே குட். மத்தாக்கள் பாருங்களா. சரி, அடுத்ததுக்கு வாங்க. பட்டத்துக்கு காற்றுன்னு சொல்லுவாங்க, என்ன தொடர்பு?
பட்டம் பறக்கிறதுக்கு காற்று முக்கியம்.
ஊடகம்னு சொல்லேலும்.
ஊடகமா? பட்டம் பறக்கிறதுக்கு காற்று வேணும் இல்லையா? அப்ப என்னது? எரிபொருளா? பட்டத்துக்கான எரிபொருள் காற்று அப்படி சொல்லிடுமா?
இயக்கு பொருள்.
சக்தி.
சரி பாப். சரி, பட்டம் காற்று, காற்று இல்லாம பட்டம் பறக்குமா? பறக்காது. அப்ப பட்டம் பறக்கிறது காற்று தேவை. சரி, அதாவது எரிபொருள் மாதிரிதான் தொழிற்படும் காற்று. சரி, அடுத்தது இத விடைகளை பாத்தீங்கன்னா இப்ப மோட்டார் வாகனம் என்ஜினா, என்ஜின் என்னதுக்கு பாருங்க, மோட்டார் வாகனம் ஓடுவதற்கு என்ஜின் தேவை அப்படியா? அதாவது இங்க பிரதானமான பகுதி வந்து பட்டம் காற்று என்று சொல்லுது. காற்று என்ற பகுதி வந்து பட்டத்தோட இல்ல, அது செப்பரேட் பகுதி உண்டு. ஆனா காற்று இருந்தா தான் பட்டம் பறக்கும். அதே போல மோட்டார் வாகனம் என்ஜினோட கனெக்ட் ஆகி தானே மோட்டார் வாகனம் இருக்கும் இல்லையா? செப்பரேட் பகுதி இல்ல. என்ஜின் இருந்தா மோட்டார் வாகனம் ஓடும் அர்த்தம் இல்ல, எரிபொருள் வேணும் சரியா? அதுக்கு டீசலோ பெட்ரோலோ இருந்தா தானே வாகனம் போகும் இல்லையா? அப்ப அது வராது. கப்பலுக்கு எண்ணெய் வருமா?
வரும்.
அது வராது. ஏன்னு சொல்லுங்க அப்போ கப்பலுக்கு மசகு எண்ணெய் என்று சொல்லுவாங்க. என்னென்ன சும்மா எண்ணெய் என்ன கொடுத்தா என்னென்ன? தேங்காய் எண்ணெயா மண்ணெண்ணெயா என்னென்ன? ஸோ மசகு எண்ணெய் என்று கொடுக்கணும் கப்பலுக்கு. அப்ப ரெண்டாவதும் வராது. மூணாவது புகையிரதம் நிலக்கரி வருமா?
எலக்ட்ரிக்கல்லையும் இப்போ ஓடுது தானே.
இருந்தானே நிலக்கரி கொடுக்குறானே, புகையிரத நிலக்கரி யூஸ் பண்ணாங்க இல்லையா? ஓகே, எங்கட நாட்டுல ஸ்ரீலங்காவில ஆரம்ப காலகட்டத்துல புகையிரதத்துக்கு நிலக்கரி பயன்படுத்துறாங்க. இப்ப வந்து நிலக்கரி பயன்படுத்துற இல்ல குறைவு, டீசல் தான் பயன்படுத்துறாங்க. சரியா? புகையிரத்துக்கு டீசல் தான் பயன்படுத்துறாங்க. சரியா? 20,000 லிட்டர், 30,000 லிட்டர், 50,000 லிட்டர் இப்படித்தான் டீசல் அடிப்பாங்க. நிறைய டீசல் தேவைப்படும். எதுக்கு? ஒரு புகையிரதம் போறோம்னு. சரி, அது இப்ப நிலக்கரி பயன்படுத்துறாங்க தான். ஆனா ட்ரெடிஷனல் மெத்தட் இப்ப நிலக்கரி யூஸ் பண்ண குறைவு. ஆனா புகையிரத நிலக்கரி என்று சொல்லுது அதுக்கான எரிபொருள் என்ற வகையில நாங்க எடுக்கலாம். அடுத்து ஆகாய விமானம் எரிபொருள்னு சொல்றாங்க. அது என்ன எரிபொருள்னு சொல்லப்படுது. சரியா? சூப்பர் பெட்ரோல்னு சொல்லணும் இல்லையா? சொன்னா தான் அதை எடுக்கலாம். அப்ப நீங்க ஆன்சருக்கு போங்க. மூணாவது ஆன்சர் ஓகே. சரியா? அப்ப ஆன்சர் 3 தானா? Third answer. சரி, கொஸ்டின் நம்பர் 36. பொன் வெள்ளி என்று சொல்லுவாங்க. சொல்லுங்க, அப்ப என்ன வரும்? பொன் வெள்ளி. ஒரு ஆளுக்கு விளங்கலையா? பொன் வெள்ளி என்னன்னு தான்.
பொன்னும் வெள்ளியும் ஒரு.
சரி பாப்போம். பொன் வெள்ளி இங்கால சொன்னாங்க என்ன? பெட்ரோல் டீசல், முத்து இரத்தினம், மாம்பழம் பப்பாசி பழம், இறைச்சி மீன். சரி, பொன் வெள்ளி ரெண்டுல எது பெருமானம் கூடுனது?
பொன்.
பொன்னா வெள்ளியா?
பொன்.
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 பெட்ரோல் டீசல் எது பெருமானம் கூடியது?
பொன்.
பெட்ரோலா?
பெட்ரோல்.
சரி, முத்து இரத்தினம் எது பெருமானம் கூடியது? முத்தா?
முத்து.
ரத்தினம்.
ரத்தினமா?
ரத்தினம்.
ரத்தினமா?
ரத்தினம்.
சரி பாப்போம். சரி, மாம்பழம் பப்பாசி பழம் எது பெருமதி கூடியது?
மாம்பழம்.
ஷூரா மாம்பழமா?
அது சொல்லேலாது சார். சீசன்.
ஓகே, அதுக்காக கேட்டேனா?
ரெண்டுமே.
அதுக்காக தான் கேட்டேன். ஒன்றையுமே சொல்லல. அது பெருமானம் அடிப்படையில பார்க்க முடியாதா? பார்க்கலாமா? அப்படி சொல்லுங்க.
இல்ல.
பார்க்க முடியாது. அதுக்காக
ஆபரணம் அடிப்படையில பார்க்கலாம் தானே சார்?
எதுல பார்க்க போறீங்க?
ஆபரணம், ஜுவல்லரி.
வெரி குட், அப்படித்தான் யோசிக்கணுமா? அதுதான் எதிர்பார்த்தேன். சரி, ஆபரண அடிப்படையில எப்படி பார்ப்பீங்க?
பொன் வெள்ளின்ற போல முத்து ரத்தினம் வரும் சார்.
Very good. பொன் வெள்ளியை வச்சு கொண்டு ஆபரணங்கள் செய்யலாம். அதே போல முத்து இரத்தினங்களை கொண்டு ஆபரணம் செய்யலாம். அப்ப ஆபரணம் என்ற ஒரு பொது தொடர்பு இருக்கு, அதை பயன்படுத்துங்க. சோ ஆன்சர் வந்து ரெண்டாவது. சரியா? ஓகே, ஒரு ஆள் கேட்குறீங்க ட்ரெயின் வந்து கரண்ட்லையும் போகும் தானேன்னு சொல்லி. எங்கட நாட்டுல கரண்ட்ல போகுதா ட்ரெயின்? இல்லையே. சரியா? பொதுவான விஷயத்த பாருங்க. ட்ரெயின் சொன்னா பொதுவா நிலக்கரி தான். சரியா? எங்கட நாட்டுல டீசல்ல போகுது. அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் இப்படியான நாடுகளை கரண்ட்ல போகுது. ஒவ்வொரு ஊடகத்துல போகும் ட்ரெயின். சரியா? அது இஷ்யூ ஒன்றும் இல்லை. ஓகே, இப்ப நாங்க அடுத்த 37க்கு வாங்களா. கொஸ்டின் நம்பர் 37 என்ன ஆன்சர்? வியாபாரத்துக்கு லாபம் கிடைக்குதாம். வியாபாரம் செய்யறதால லாபம் கிடைக்குதாம்.
உற்பத்தி விற்பனை சார்.
போட்டி
பார்ப்போம். 4 2 ஆன்சர்ஸ் வருது பாருங்க. 1.
விற்பனைகளுக்கும் சிகிச்சை செய்தால் குறைவான
சரி, ஓகே. சரி, இது எப்படின்னு சொன்னா இவ்வாறான தொடர்பு ரீதியான கொஸ்டினை ஒரு வகை கொஸ்டின் 1 அல்ல 2 கொஸ்டின் இந்த டைப்ல வாழ. அதாவது பிளஸ் தொடர்பு, மைனஸ் தொடர்பு, நியூட்ரல் தொடர்பு, 3 வகையான தொடர்பு இருக்கு. இப்படி எல்லா கொஸ்டினுக்கும் இல்ல, இப்படி 1 அல்ல 2 கொஸ்டின் வரும். சரியா? ஒன்று பிளஸ் தொடர்புன்னு சொல்லுவோம். பிளஸ் தொடர்பு. இப்ப வியாபாரத்துல லாபம் வாரது பிளஸ்ஸா மைனஸா? பிளஸ். பிளஸ் தானே?
பிளஸ்.
பிளஸ். அப்ப நீங்க ஆன்சர்லயும் பிளஸ் செக் பண்ணணும். போட்டியில பெறுபேறு பிளஸ்ஸா மைனஸா? பெறுபேறு
பிளஸ்.
பிளஸ்ஸா?
ஓ.
பெறுபேறு என்னன்னு
ரெண்டும் வரும்.
அது சொல்லல சார்.
சொல்லேல சார், அது ரெண்டும் வரும்.
பாசும் வரும்,
வெற்றியும் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம். பெரு பேரு.
வெரி குட். வெற்றியும் வரும், தோல்வியும் வரும், பாசும் வரும், ஃபெயிலும் வரும். அப்ப பெறுபேறு என்று சொல்றது நியூட்ரல் தொடர்பு. நியூட்ரலா? பிளஸும் இல்ல மைனஸும் இல்ல, நியூட்ரல். சரியா? விற்பனை, அதை என்ன சொல்லலாம்?
அதுவும் நியூட்ரல்.
விற்பனை என்ன? பிளஸ்ஸா மைனஸா நியூட்ரலா?
அது ரெண்டும் சொல்லல சார், நியூட்ரலா வரும்.
Very good, neutral. நீங்க டிஃபைன் பண்ணிடலாம், அதான் கான் டிஃபைன். விற்பனை வந்து ஒன்று லாபம் கிடைக்கலாம், நஷ்டம் கிடைக்கலாம் இல்லையா? So neutral. அடுத்தது வருமானம் செலவு என்ன?
நியூட்ரல்.
மைனஸ்.
Minus sir.
Minus தொடர்பு. சரி, சிகிச்சை குணமடைதல் என்ன தொடர்பு?
பிளஸ்.
ஓகே, பிளஸ் தொடர்பு. அப்ப எங்களுக்கு கொஸ்டின்ல பிளஸ் தொடர்பு தாராங்க.
நியூட்டன்.
இதே பிளஸ் தொடர்பு எங்க இருக்கு? நாலாவது.
நாலாவது ஆன்சர்.
சரியானே? விளங்குதா? சோ இந்த பிளஸ் மைனஸ் நியூட்ரல் பார்க்க தெரியும். பார்க்கலாம் தானே? கஷ்டமா அது?
இல்ல சார், பார்க்கலாம்.
சரியா? சின்ன ஒரு கன்செப்ட் தானா. இந்த கன்செப்ட்ல ஒரு கேள்வி அல்ல ரெண்டு கேள்வி வார தொடர்புடைமையில. அப்ப இந்த கன்செப்டை நீங்க விளங்கி வச்சீங்கன்னா சரி, ஈஸி.